Hello hi மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. இன்றைக்கி நம்ம மஞ்சுமா வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சாரிங்க, ஆல்ரெடி பேன் வச்சாச்சு. பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு சூப்பராக ஒரு ஸ்பைசஸ் எல்லாமே, அதாவது நம்ம வந்து மசாலா, இப்போ பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு, கடுகு, ஜீரகம் எல்லாமே போட்டாச்சு. எல்லாம் என்னம்மா பிரியாணிக்கு போடுறதும் போடுற, தாளிக்கிறதுக்கு கடுகு ஜீரகமும் போடுற. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு பூரிக்கு மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம் வாங்க. டக்கு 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 டக்குன்னு ரெண்டு பச்சை மிளகா போடணும். ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ அது நல்லா எண்ணெயில் வதங்கும் போது என்ன ஆகுனா தனித்தனியாக உதிரி உதிரியாக அழகாக வந்துடுது பாருங்கள். அப்படி வந்த உடனே நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூடவே வந்து நான் ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிழங்குக்கு வந்து அந்தளவுக்கு தக்காளி ஆட் பண்ண மாட்டோம் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு. அதனால் நான் ஒரே ஒரு தக்காளி தாங்க ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த தக்காளி கொஞ்சம் பொடிசாக நீட் நீட்டாக கட் பண்ணியிருந்தேன். அந்த தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும் தான் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ தக்காளி வதக்கிக்கலாம் முதல்ல. தக்காளி வதங்கினோடனே இதில் நிறைய பேர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஒரு சிலர் போடுறாங்க. பட் நான் போடலை. நான் வந்து சிம்பிளாக இவ்வளோ தான் செய்கிறேன். ஃபைனலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சூப்பராக சொல்லுங்கள் வாங்க மக்களே. உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. நெக்ஸ்ட் இது ஒரு கலர் கலரி பெரட்டி பெரட்டி சூப்பராக எடுத்துடலாம். இது முடிஞ்சிச்சு அப்படின்னும் போது நெக்ஸ்ட் என்ன அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு சமையல், நம்ம வீட்டு சமையல். ஆமாங்க, இது வரைக்கும் நான் கிச்சன் பக்கமே போனதில்லைங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் ஏதாவது ஒரு சூப்பராக ஒரு டிஃபன் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பூரிக்கு ஏற்ற சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு கொடுங்க. நான் உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன். எடுத்துகிட்டு அதை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். நாலு உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு கொடுப்பேன். பாப்பாங்க அப்படியே சாப்பிட்ருவாங்க. ரொம்பவுமே உடம்புக்கு ஹெல்த்தி. ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. அதனால் புஷ்டி ஆக்கணும் அப்படின்றது ஒரு பெரிய நப்பாசை தான். ஆனாலும் ஆக மாட்டாங்க, எல்லாமே ஜீன் தான். ஸோ அவங்க ஒல்லியாகவே தாங்க இருப்பாங்க ரெண்டு பேருமே. எங்கள் பாப்பா ரெண்டு பேருமே ஒல்லியாக தான் இருப்பாங்க. நம்ம என்ன தான் குடு குடு குடுன்னு கொடுத்தாலும் ஒட்டுற மண்ணு தாங்க ஒட்டும் அப்படின்னுவாங்க பாருங்கள். அந்த கேரக்டர் அந்த ஒரு விதம் தான் அவங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஹெல்த்தியாக நம்ம சைட்லேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நானும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ ரெண்டு உருளைக்கிழங்கு அவங்களுக்கு, ரெண்டு உருளைக்கிழங்கு பூரி கிழங்குக்கு. பூரி கிழங்கு இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு, உப்பு மஞ்சள் போட்டாச்சு. காரம் அந்த ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் காரம் இல்லை. உங்களுக்கு நல்லா காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதை இதில் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் கொஞ்சமாக சுடு தண்ணி, ஒரு ரெண்டு கிளாஸ் சுடு தண்ணி வச்சுருப்பேன். அந்த சுடு தண்ணியை தான் இதில் நான் ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு கலரு கலரி விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதாவது பிகினர்ஸ் இதை நிறைய பேர் நிறைய மாதிரி ட்ரை பண்ணுவோம். பிகினர்ஸாக நீங்கள் யாரெல்லாம் பூரிக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்யணும்னு நினைக்கிறீங்களோ சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும்.
இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப புட்டு மாதிரி தூள் தூளாக ஆக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக போட்டால் மட்டும்தான் இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப டேஸ்ட் வரும். அடுத்தது ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. வேறு என்னங்க உருளைக்கிழங்குக்கு சைட் டிஷ், வாங்க வாங்க மெயின் டிஷ் பூரி தான். ஸோ பூரியை வந்து நல்லா பால் மாதிரி சூப்பராக புஃபு புஃபு புஃபுன்னு மஞ்சுக்குட்டி மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு ஆயிடுச்சுங்க. எப்படி மஞ்சுமா வந்து புசு புசுன்னு இருக்கோ அதே மாதிரி நம்ம வீட்டு பூரி கிழங்கும் புசு புசுன்னு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்து ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு வர்றதுக்கு நான் வந்து ஃபார்ச்சூனில் வருது இல்லையா, ஒரு ஒன் ப்ளஸ் ஒன் அதுதாங்க வாங்குறேன். பை ஒன் கெட் ஒன் அதுதான் வாங்குறேன். ஸோ இதில் வந்து வந் பார்த்தீங்க அப்படின்னா மாவு பிசையும் போது தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா இழுக வச்சு நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் பிசைஞ்சு முடித்த உடனே ஒரு டென் மினிட்ஸ் அதை ரெஸ்ட் கொடுத்து தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூரியோ சப்பாத்தியோ சுட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக அருமையாக வருங்க. ஒரு சிலர் வந்து மில்க் ஊற்றி மாவு பிசைவாங்க, அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. ஆஸ் யூஷுவல் தண்ணி உப்பு அவ்வளோதாங்க. எண்ணெய் வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம் ஃபைனலில். பட் நான் எண்ணெய் கூட போட்டு பிசைய மாட்டேன், வெறும் உப்புமும் தண்ணியும் மட்டும்தாங்க போட்டு பிசைவேன். ரொம்ப அழகாக புசு புசுன்னு வரும். நம்ம வீட்டில் சப்பாத்தியும் சூப்பராக வருங்க, பூரியும் ரொம்ப சூப்பராக வரும். பாப்பா குட்டி வேறு அழுதுகிட்டே இருந்தாங்க அந்த டைமில். ஸோ அவங்க அப்பாவும் பெரிய பாப்பாவும் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. குட்டி பாப்பா அழுதுகிட்டே இருக்கா, என்னங்க பண்ணுறது வேற, என் காலாண்டே வந்து தான் நிற்பா கிச்சனில். ஸோ குழந்தை காலாண்டே வந்து கீழே நம்ம ட்ரெஸ்ஸை பிடிச்சி தொங்கிட்டு நின்றுட்டு இருக்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, கையில் தூக்கி வச்சுக்கிட்டே வேலை செய்வேன். ஸோ இதெல்லாம் கடந்து போகணும் இல்லையா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜைக்கு ரெடியாச்சு. டிஃபன் செஞ்சு முடிச்சு ஓரமாக வச்சாச்சுங்க. ஸோ பூஜைக்கு ரெடி பண்ணியாச்சு. புஜ்ஜிக்குட்டியும் அவங்க அப்பாவும் ரொம்ப சூப்பராக அருமையாக பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க. பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் வந்து சாப்பிட்றது தான். கண்டிப்பாக ஐயப்பனுக்கு பூஜை பண்ணும்போது உங்கள் வீட்டில் நான் நம்ம வீட்டில் வைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் வைப்பேன். ஆஸ் யூஷுவல் தண்ணி நம்ம எல்லா கடவுளுக்கும் தண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் பானகம்ங்க. உங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், நீங்கள் பாசிட்டிவாக இல்லைங்க நான் இதை வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை ரூமில் தினமும் பானகம் வச்சு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக நடக்குங்க. பாப்பா குட்டியும் பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சூப்பராக இருக்கு மம்மி அப்படின்னு சொல்லிட்டாங்க மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.